நான் தான் இன்னைக்கு வீட்டை பூட்டிட்டு வருவேன்னு அடம் பிடிச்சி சாவியை வாங்கினவன் வீட்டை பூட்டவே இல்லைங்க. பூட்டியும் பூட்டாமல் எதுக்கு இப்படி சாவி எடுத்துகிட்டு ஓடுறான்னா, அவங்க அப்பா காரை ஸ்டார்ட் பண்ணிட்டாராம், நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கன்னு ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். கையில் பத்து பைசா காசு இல்லை, போய் ஏடிஎம்மில் எடுத்தால் தான் காசுன்னு போய் ஏடிஎம்மில் ஒரு நூறு டாலர் எடுத்தாச்சு. நூறு டாலர் நம்ம இந்திய மதிப்புக்கு எவ்வளோ வரும் தெரியுமாங்க? ஆறாயிரத்தி எழுநூறுவா பக்கம் வரும். ரொம்ப நாளாக வலை வீசி இந்த ஐரிஷ் பட்டரை தேடிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி தாங்க இந்த சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிது. தூக்குடா செல்லத்துன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பட்டரை தூக்கியாச்சு. என்ன வேணும் உனக்கு கொட்டி கொட்டி கிடக்கு. இந்த பாட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு தாங்க பொருந்தும். ஏன்னா எல்லா பொருட்களும் வச்சுருக்காங்க இல்லையா. சாக்லேட் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாளும் ஆச்சு சாக்லேட் சாப்பிட்டு. எனக்கு இந்த மில்கி பார்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, எனக்கு ஒரே ஒரு மில்கி பார் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்ன உடனே என் ஹஸ்பண்ட் ஒரு மில்கி பார் வாங்கி கொடுத்துட்டாரு. காலேஜ் படிக்கும்போதெல்லாம் அந்த பிள்ளைங்கள்லாம் லவ் பண்ணுவாங்கங்க. ஸோ அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் எல்லாரும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இந்த டைரி மில்க் வாங்கி கொடுப்பாங்க. நமக்கு அந்த கொடுப்பனையெல்லாம் இல்லாமல் போச்சுங்க. இந்த டைரி மில்க் சில்கை பார்த்தாலே ஒரு ஏக்கமாக தான் இருக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என் வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாருங்க. நாளைக்கு பசங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன்னு சொல்லலாம், ஒன்று பண்ண சொல்லியிருக்காங்க ஸ்கூல்லேருந்து. என்னென்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி காஸ்டியூம்ஸ் நாளைக்கு போட்டு வரணுமாங்க. ஸோ அதுக்கு தான் இவங்களுக்கு காஸ்டியூம்ஸ் கொஞ்சம் வலை வீசி தேடணுங்க. என் வீட்டுக்காரை வச்சுக்கிட்டு ஒரு கடையில் போய் ஒரு பொருளை உடனே வாங்கிட முடியாதுங்க. பத்து கடையாச்சும் மனுஷன் ஏறி ஏறி இறங்குவார். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா.